வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் erode vlog paiyan. இன்னைக்கு தூதுவளை செடி பறிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போயிட்டுருக்கேன். ஏன்னா இந்த காலத்தில் ஏகப்பட்ட வறட்டு இருமல்கள், சளி தொல்லை எல்லாமே இருக்குது. தூதுவளையை பொறிச்சு அதோட துவையலை அரைச்சி சாப்பிட்டோம் சாப்பாட்டில் அப்படின்னா அந்த தொல்லை உடனே நீங்கிரும் அப்படிங்கிறது எங்கள் அப்பத்தா காலத்துலேருந்து பின்பற்றி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தா செடியில் இலைகளே இல்லை. இந்த ஊர் மக்கள் எல்லாத்தையும் வந்து பறிச்சுட்டு வெறுமனே குச்சி மட்டும்தான் நச்சு நட்டு வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அது சரி, இது காய்களையாவது இருந்துச்சு, அதை உங்ககிட்ட காமிக்கலான்னு தான் காமிச்சிட்ருக்கேன். இந்த காய்களை எடுத்து விதை போட்டோன்னா ஏகப்பட்ட தூதுவளை செடி நம்ம வீட்டிலேயே வரும். சரின்ட்டு கொஞ்சம் விதையை மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா ஏ அதே மாதிரியே தூதுவளை செடியுடைய பூ மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அது தூதுவளை செடி கிடையாது. இது வந்து சுண்டக்காவாமா, காட்டு வே சுண்டக்காய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சுண்டக்காய் வெரைட்டியை சேர்ந்தது இந்த செடி. இதுலேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. யாராவது உங்கள் வீட்டில் யாராவது இந்த காட்டு சுண்டக்காவை சமைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் வீட்டில் சமைச்சதில்லை. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.